வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவும் கனடா சம்பந்தமான பதிவு. அதாவது கனடாவினுடைய புள்ளி விவரங்கள் திணைக்களம் கனடா ஸ்டாட்டிக்ஸினுடைய அதிர்ச்சியூட்டும் தகவல் வெளியாகி இருக்கிறது. என்ன விஷயம் என்றால், க- கனடாவினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கணக்கெடுப்பில் இந்திய படம், தென்னிந்திய படம் அத்திப்பட்டி கிராமமே காணாமல் போனது போல அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் பேருடைய கணக்கெடுப்பு இல்லாமல் போயிருக்கிறது. அவருடைய பெயர் இல்லாமல் போயிருக்கிறது. பதிவேடுகளில் இருந்து மிஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. ஒன்றல்ல, இரண்டல்ல, ஒரு நூறல்ல, இருநூறல்ல, ஒரு ஆயிரம் அல்ல, ரெண்டாயிரம் அல்ல, சுமார் அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் பேருடைய பெயர் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கணக்கெடுப்பில் இருந்து தவறி இருப்பதாக, மிஸ் பண்ணப்பட்டிருப்பதாக, காணாமல் போயிருப்பதாக அல்லது சேர்க்கப்படாததாக இருப்பதாக அந்த புள்ளிவிவரம் உத்தியோகபூர்வமாக தெரிவிக்கிறது. அருகிலே பார்த்தால் கனடா ஸ்டாட்டிக்ஸினுடைய அந்த அஹ், தகவலை நான் உங்களுக்கு உள்ளூட்டமாக ஆதாரத்தோடு இணைத்திருக்கிறேன். இது கனேடிய பத்திரிகைகளிலும் நேஷனல் பத்திரிகைகளிலும் வந்து இந்த தகவல் ஊர்ஜிதமாகி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. என்ன விஷயம் என்கின்றதை நான் உள்ளார்ந்தமாக சுருக்கமாக சொல்லப் போகின்றேன். என்ன நடந்தது என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முதல் நீங்கள் பல்வேறு வகையான பதிவுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள கீழே இருக்கிற சிரமத்தை பார்க்காம கீழே இருக்கிற யூடியூப் சேனலுக்குள்ள போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்து அந்த பக்கத்தில் இருக்கிற மணியையும் பிடித்து ஆட்டி விட்டால் தான் உங்களுக்கு அடிக்கடி என்னுடைய பதிவுகளுடைய இது- இதுகள் அப்டேட்டுகள் வந்து சேரும். ஆகவே என்ன விஷயம் என்று வருவோம். கனடா ஸ்டாட்டிக்ஸ், கனடாவினுடைய புள்ளி விவரவியல் திணைக்களம் அந்த அடிப்படையில் அஞ்சூற்றி எழுபத்தி ஆறு பேர் காணாமல் போ போயிருக்கிறார்கள் கடந்த கணக்கெடுப்பு காலப்பகுதியிலே தவறவிடப்பட்டதாக. அதாவது யார் அந்த காணாமல் போனாக்கள் என்றா நான் சிட்டிசன்ஸ். நான் சிட்டிசன் என்றா உங்களுக்கு தெரியும், இங்க குடியுரிமை, அதாவது வந்து குடி உரிமை முழுவதுமான சிட்டிசனா மாறாத ஆட்கள் என்ற கணக்கெடுப்பில் இருந்து உங்களுக்கு தெரியும். ஒரு அரசு கணக் ஒரு குடித்தொகை கணக்கை எடுக்கிறது கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஒவ்வொரு வருஷமும் எடுக்கிறீல பெரும்பாலும் எல்லா அரசுகளும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா இல்லை பெரும்பாலும் பத்து வருஷத்துக்கு ஒருக்கா எடுப்பினம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கனடாவிலே குடித்தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த நாட்டுக்குள்ள இருக்கிற எல்லாரையும் சிட்டிசன்ஸையும் எடுப்பினம், இந்த நாட்டுக்குள்ள இருக்கிற மற்ற ஆட்கள் தகவல்களும் திரட்டப்படும். ஏனென்றால் அதான் குடித்தொகை. ஏனென்றா உண்மையாகவே இருக்கிற இந்த நாட்டுக்குரிய குடிமகன்கள் எத்தனை பேர் சிட்டிசன்ஸ், அதை விட டெம்பரரியா இதுக்குள்ள தங்கி இருக்கிறாக்களும் ஒரு ஒரு தேவைக்காக எல்லாத்தையும் சேர்த்து தான் ஒட்டு மொத்தமாக கணக்கெடுக்கிறது. அதாவது வைத்திய சேவைகளை வழங்க வேணும், சுகாதார வசதிகளை வழங்க வேணும், கழிவு கட்டண விதண்ட வேணும், சேவைகளை வழங்கணும் என்றால் குடித்தொகை எல்லாரையும் சேர்த்து தான் எடுக்கணும். தனியாக சிட்டிசனை மட்டும் எடுக்கிறீர்கள், உங்களுக்கு தெரியும் தானே. ஆகவே இதுல யார் மிஸ் பண்ணப்பட்டதுண்டா சிட்டிசன்ஷிப் மேர் மிஸ் பண்ணப்படையில அவை எல்லாரும் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறோம். அப்ப இது வந்து இந்த எலெக்ஷன் டைமில், போட்டிங் டைமில் தாக்கத்தை செலுத்தி இருக்கார். மக்கள் பிரதிநிதிகளை தெரிவு செய்கிற இந்த கடைசி ஏப்ரல் மாதம் நடந்த தேர்தல்லையோ வேறு கவுன்சிலிங் முனிசிபல் கவுன்சில் தேர்தல்லையோ வந்து பிரச்சனையை கொண்டு வந்திருக்காது. ஏனென்றா சிட்டிசன்ஷிப்ஸின் கணக்கெடுப்பு, அந்த குடிமகன்களினுடைய கணக்கெடுப்பு புள்ளி விவரங்களில் பிரச்சனை இல்லை. அப்போ எதில் பிரச்சனை வந்தது என்று பார்த்தோம் என்றால் நான் சிட்டிசன்ஸ், அதாவது வந்து நான் பெர்மனன்ட் ரெசிடென்ட்ஸ். இப்போ எதில் எதில் பிரச்சனை வரையிலேன்றதை நீங்கள் கவனம் எடுக்கணும். ஒன்று சிட்டிசன்ஸில் பிரச்சனை வரையில கணக்கெடுப்பில், பெர்மனன்ட் பிஆர் ரெசிடென்ஸை பெற்றாக்கள்லையும் கணக்கெடுப்பில் பிரச்சனை வரையில்லை. அப்போ எதில் பிரச்சனை வந்தது என்றால் நான் பெர்மனன்ட் ரெசிடென்ஸ். இவையில அஞ்சு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் பேர் அத்திப்பட்டி கிராமம் மாதிரி துளைந்து போயிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அது மிஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. என்ன விஷயம் என்று உள்ளுக்க வந்து பார்ப்போம். நாங்கள் என்னென்னு அதை சொல்லியிருக்கிறோம் என்றால் என்ன தவறு நடந்தது, என்ன நடந்திருக்கலாம் என்று ஆபீஸில் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். என்ன விஷயம் என்றால் இந்த நான் பெர்மனன்ட் ரெசிடென்ட்ஸ் என்றது யாருன்னா, அதாவது நிரந்தர குடியிருப்பாளர்கள் அல்லாத வகை என்ற யார் வருவினம்? ஸ்டூடெண்ட்ஸ் வருவினம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அள்ளு கொள்ளையா கோவிட் கோவிட்டோட எல்லாம் இது இங்கே எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருந்தவர், சும்மா நெச்சு பார்க்கக்கூடிய அளவில் கணக்கு பேர் ஸ்டூடெண்ட்ஸ். அடுத்த ரிஃப்யூஜிஸ் அகதிகள், அடுத்த அகதி விண்ணப்பம் கோரியவர்கள், அடுத்தது பாதுகாக்கப்பட்ட நபர்கள், அடுத்தது வந்து தற்காலிக வேலையாட்கள், வெளிநாட்டு வேலை ஆட்கள், அதாவது நான் பெர்மனன்ட் ரெசிடென்ட்ஸ். அப்போ பெர்மனன்ட் அதாவது வந்து டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர்ஸ், அவையும் இதுக்கெல்லாம் வருகினம். அப்ப இது எல்லாம் கனடாவின் அத்தனை மாகாணம் சுயாதீன பிராந்தியங்கள் எல்லா இடமும் கணக்கெடுத்தால் இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறோம். உண்மையாகவே அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஒன்பது லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர் இருந்திருக்கிறான். இந்த ரிஃப்யூஜியா, ஸ்டூடெண்ட்ஸா, ஃபாரின் ஒர்க்கர்ஸா, பாதுகாக்கப்பட்ட நபர்களா ஒம் சுமார் ஒன்பது லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர் இருந்திருக்கிறான். அப்ப திரட்டி எடுத்திருக்கிறான். மற்றது இப்போ ஆன்லைன் சிஸ்டம், ஆன்லைன் சிஸ்டத்தில் எல்லாமே தெரியும். ஆனால் என்னண்டு இது மிஸ் ஆகினன்றது தான் இப்போ இது. இதில் அஞ்சு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் பேரை அந்த கணக்கெடுப்பில் இல்லை, சேர்க்கப்பட இல்லை, தவறுதலாக நடந்திருக்குதா? அது முப்பத்தெட்டு பெர்சன்டேஜாக அமைந்திருக்கிறது. பாருங்க, ஒன்பது லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர்ல அஞ்சு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் பேர் அரைவாசிக்கு மேல காணாம போயிருக்கிறோம். இதை கனடா ஸ்டாட்டிக்ஸ் நவம்பர் கடைசி மாத இந்த தரவுகளின் அடிப்படையில வந்து வெளிப்படுத்தி இருக்குது. அப்ப இது என்னென்று நடந்ததுன்றது இது ஒரு தவறுதலாக நடந்து விட்டது. ஆனால் ஒரு விஷயம் என்னண்டா, இந்த முதலே இப்படியான விஷயங்கள் நடந்திருக்கு. கடந்த ஆண்டிலேயும் வந்து அதிகமான வீதம், அதாவது நாற்பதுக்கும் அதிக வீதமான அதிகமான கணக்கெடுப்பில் பிளவிட்டு இருந்தவ. ஆனால் இருபத்தி ஒன்றில் ஓரளவு அது பிளவிட்ட குறைவு முப்பத்தெட்டு வீதம் தான் தவற விடப்பட்டிருக்கிறார். அப்போ கனடா குடித்தொகையில் இவ வந்து போய் பிஆரும் இல்லத்தானே, இவ சிட்டிசனும் இல்லத்தானே, அப்பயே நாங்கள் இதுக்கு பொறி பண்ணணுமென்றது அல்ல. சுமார் அஞ்சு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் பேர் தவற விடப்பட்டிருக்கிறோம் என்ன அர்த்தம் என்றா பெரிய ஒரு தொகை, ஒன்றல்ல நூறல்ல, பெரிய தொகை. அப்போ ஒரு இடத்துல இருக்கிற குடித்தொகைக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த சேவைகளை வழங்குவினம் அந்த நிறுவனங்கள், அந்த இதுகள், அந்த அதுவும் கனடா ஸ்டாட்டிஸ்டிக்ஸினுடைய அந்த புள்ளி விவரத்தை ஆதாரமாக வச்சுதான், அரசு ஆதாரத்தை வச்சுதான் எல்லா சேவைகளையும் வழங்குவினம். பொருட்கள் சேவைகள் அமையும், சுகாதார சேவைகள், பள்ளிகள் சேவைகள், மற்றது வந்து வணிக நிலையங்கள், அவசர மற்றது போலீஸ் சேவைகள், பாதுகாப்பு விஷயம் எல்லாமே இந்த கன சனத்தொகை கணக்கெடுப்பின் பிரகாரம் தான் அமையும். அப்ப இப்படி மிஸ் பண்ண படைக்குள்ள வந்து அது ஒரு பாரதூரமான விளைவைத்தான் கொண்டு வரும். இப்ப இதுக்கு வந்து சில பேர் என்ன சொல்லிடம்னா, இந்த கணக்கெடுக்கப்பட்டதுல வந்து ஏற்பட்ட சேர்க்கப்படாத மேனுவல் பிரச்சனையா இருக்கலாம், அல்லது இவர்களில் கொஞ்சம் பேர் வெளியேறி இருக்கலாம் பிறகு. அப்ப இது எப்படி வெளியேறினாலும் இவ்வளவு அஞ்சு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் பேர் ஒரேடியா காணாமல் போனதுண்டேக்கில் ஒரு ஒரு ஆவணம் வந்து அது மிஸ்ஸிங் பண்ணப்பட்டது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. என்னவோ ஏதோ இது வந்து சிட்டிசன்ஷிப்பில் நடக்க இல்லை. ரெண்டா இப்போ பொலிட்டிக்ஸில் பெரிய ஒரு அதிர்வேலை வந்திருக்கும். ஏனெண்டா நடந்து முடிஞ்ச தேர்தலில் வந்து வாக்களிப்பு வந்து வாக்களிப்பில் இப்படி இவ்வளவு லட்சம் பேர் மிஸ் பண்ணப்பட்டேன்டா தேர்தலையே திருப்பி நடத்த வேண்டி வந்திருக்கும். ஆகவே இது நான் பெர்மனன்ட் ரெசிடென்ட்ஸ் என்றபடியாக பிரச்சனை இல்லை. ஆனால் இவ்வளவும் கனடாவில், ஆன்லைன் கனடாவில் ஆன்லைன்லேயே எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுற எத்தனை பேர் வந்துட்டு அங்கே இருக்கிறான், எத்தனை பேர் போகிறான் வர்றான்ன்றதை வடிவாக கண்காணிக்கிற ஒரு நாடு கனடா. கனடாவிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சனத்தொகை கணக்கெடுப்பில் அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் பேரை உள்ளீர்க்கப்படையில் தவறவிடப்பட்டிருக்கிற என்பது ஒரு பாரத பாரதூரமான ஒரு விஷயமாகத்தான். இலங்கையோ வேறொரு பின்தங்கிய நாடுகள், ஆப்பிரிக்கா பின்தங்கிய நாடுகளில் மனுவலாக நடக்கிறது வேறு விஷயம். இங்கே எவன் வெர்றான் போறான் வெளிக்கிறான் வெர்றான்ன்றதெல்லாம் வடிவாக தெரியும். ஆகவே அப்படியான இடத்துல அஞ்சு லட்சம் எழு அஞ்சு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் பேர் தவறவிடப்பட்டது பெரிய விடயமாக பார்க்கிறார்கள். பார்ப்போம். மீண்டும் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கள் என்றது கருத்திடுங்கள், பகிருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். தயவு செய்து போய் அன்பாக கேட்டுக்கொள்வேன், யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.